வணக்கம் நண்பர்களே. இப்போ சமீபத்திய சில செய்திகளில் வந்து டீப் ஃபேக் வீடியோ, அதாவது ஆழமான போலி வீடியோ அப்படின்னா என்ன? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு இப்போ ஒரு டெக்னாலஜி வந்திருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் செயற்கை நுண்ணறிவு. அப்படின்னா என்ன? நீங்கள் வந்து ஒரு நல்ல நாலேஜபிள் அறிவாளி, ஒரு ஒரு ப்ரொஃபஸர் ஆர் ஒரு ரொம்ப டீப் நல்ல சப்ஜெக்டில் அவர் தான் தரவானாலும் வச்சுக்கோங்க. அவர்கிட்ட நீங்கள் அவர் அவர் சப்ஜெக்ட் பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் உடனே சொல்லுவார். இது ஃபஸ்ட் லெவல். அவருக்கு ஒரு அது மாதிரி ஒரு பத்து விஷயத்தில் இருந்தது. அப்போ பத்து விஷயத்தில் பத்து பேர் கேட்டாலும் அவர் சொல்லுவார், எத்தனை பேர் கேட்டாலும். ஸோ அந்த மாதிரி இன்டெலி இது வந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, டூல்ஸ் யூஸ் பண்ணுறது வரைக்கும், இப்போ வீடியோ யூஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாத்தையும் இதை வந்து இது கெட்டிக்காரங்க என்ன செய்வாங்களோ அதை ப்ரோக்ராமில் பண்ணி வச்சு நம்ம கேட்டோம்னா சிஸ்டம் உடனே கேட்டதுக்கு என்ன கேள்வி கேட்குறோமோ அது பதில் கொடுக்குறோம். இந்த சுச்சுவேஷனில் என்ன செய்யணும் அதுக்கும் பதில் கொடுக்குறோம். ஸோ அது அப்படியே போய் இப்போ வீடியோ வந்து போலியாக வீடியோ தயாரிக்கிற அளவுக்கு இந்த டெக்னாலஜி வந்துருச்சு. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து இதெல்லாம் இதனுடைய டெக்னாலஜியை பயன்படுத்துறதில், அதாவது தவறாக பயன்படுத்துறதுல உள்ள விளைவுகள். ஏன்னா நம்ம இந்த டெக்னாலஜிலாம் இருக்க போய் தான் சந்திரமண்டலத்தில் போய் பார்க்குறோம்னு வந்தோம், அதெல்லாம் இருக்கட்டும். விமானத்தில் விரைவாக ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாடு போகிறது, பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே டெக்னாலஜி ஒரு முக்கிய காரணம். ஆனால் அதே டெக்னாலஜி தான் அழிவுக்கு ஏற்படுத்துகிற அணு ஆயுதங்களும், அணு னுடைய சக்தி, அணுசக்தியை வச்சு கரண்ட்டு தயாரிக்கிறோம், மின்சாரம் தயாரித்து எவ்வளவோ நல்லது நடக்குது. பட் அதே அணுசக்தியை வச்சு அணுகுண்டு தயாரித்து நாட்டை குட்டிச்சோறாக்குறதுக்கும் இருக்குது. பயங்கரவாதிகள் பயன்படுத்தி குண்டுகள் பயன்படுத்துறதும் ஆபத்து இருக்குது. இந்த மாதிரி அதாவது டெக்னாலஜி கெட்ட வழியில் பயன்படுத்துகிற ஆபத்துன்னா எல்லா டெக்னாலஜியும் இருக்குது. அதில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அது மனுஷனே செய்கிற மாதிரி அதை செஞ்சு விட்டு போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி அதில் ஒன்று தான் இந்த ஆழமான போலி வீடியோ. என்ன பண்ணுறாங்க செலிப்ரிட்டிஸ், நான் சினிமா நடிகைகள், பிரபலமானவங்க, அவங்களுடைய வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அதில் ஏதாவது ரொம்ப கேவலமாக அப் ரொம்ப அப்சீனாக, அதாவது அசிங்கமாக ஒரு ஒரு பெண்களை வந்து எந்த அளவுக்கு அசிங்கமாக சித்தரிக்க முடியுமோ அந்த மாதிரி பண்ணி இந்த நடிகைகள் இருக்க மாதிரி காட்டி போட்டு இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இது காசுக்காக பிரபல அடையிறக்கான்னு பண்ணுறாங்க. அது அந்த செலிப்ரிட்டி, அந்த பிரபலமான நடிகைகளுக்கும் அது அவமானம். அவங்க அது நம்ம இல்லை, என்னுடைய வீடியோ இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணுற மாதிரி இப்போ சமீபத்தில் அடுத்தடுத்து அது வந்தது.
இப்போ கடைசியில் தேர்தல் டயத்தில் நம்ம நாட்டினுடைய உள்துறை மந்திரி அமித்ஷா அவர்கள் பேசுன மாதிரி, அதாவது நானூறு சீட் நாங்கள் வாங்குறது வந்து அந்த மாதிரி பேப்பரில் படித்தேன். நான் அந்த வீடியோ பார்க்கல. அப்போ வீடியோ பார்த்தேன், அது பே- பேச்சு வரல. நான் பார்த்ததில் வந்து அப்போ அதாவது நியூஸில் வந்து அவர் பேசுகிறது கேட்குற மாதிரி இல்லாமல் அவருடைய முகம் மட்டும் காட்டுற மாதிரி பேசுகிற மாதிரி அது ஃபேக் வீடியோ அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அவர் வந்து நானூறு சீட் வந்தால் தான் ரிசர்வேஷன், அதாவது இடஒதுக்கீடை மொத்தமாக எடுத்துருவோம். இதெல்லாம் இவங்க கட்சி எதிர்கட்சி, அதாவது பிஜேபி பிடிக்காதவங்க கிளப்பி விடுற அநியாயமான தகவல். இடஒதுக்கீடை பற்றி நமது கருத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது இடஒதுக்கீடு இப்போ தேவை, அது தேவையில்லாத லெவலுக்கு மக்கள் முன்னேற்றத்தை கொண்டு வர வரைக்கும் அதை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அதுக்கு வேறு என்ன செய்யலாம்? ரெசிடென்சியல் ஸ்கூலில் நான் பேசியிருக்கேன், வீடியோ சொல்லியிருக்கிறேன். குழந்தைகளை படிக்க வைக்கிறது வந்து வசதிகள், சகல வசதியும் கொடுத்து படிக்க வச்சு கொண்டு வந்து அடுத்த தலைமுறை, இனி வரக்கூடிய தலைமுறையில் அவங்களுக்கு ரிசர்வேஷன் தேவையில்லைங்கிறவங்களுக்கு அவங்களே வரணும், அந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும். அது காலம் வரைக்கும் இந்த ரிசர்வேஷன் இது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கருத்து. இது என்னுடைய த பர்சனல் கருத்து. யாரோ இதில் அது இப்போ பிரதம மந்திரி சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆரம்ப காலத்தில் முந்தைய நம்ம முன்னோர்கள் செய்த சில தவறுகள், அது தீண்டாமை அந்த மாதிரி தவறுகளெல்லாம் அதனுடைய பிராயச்சித்தம் நியாயமானது. பிராயச்சித்தம்னு சொல்கிற காட்டில் எல்லா மக்களும் முன்னேறணும், அதுக்கு என்ன வழிங்கிறத செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, இப்போ இந்த அதில் வந்து இந்த உள்துறை மந்திரி இந்த ரிசர்வேஷன் நிறுத்துறத மாதிரி பேசுகிற மாதிரி ஒரு டீப் ஃபேக் வீடியோ வந்ததுன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது போலியானது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே டெல்லி போலீஸ் வந்து ஒரு கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அதை யார் யாருன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அதை சர்க்குலேட் பண்ணதில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிங்கிறவரும் அந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு அனுப்பி வந்திருக்கிறார். ஸோ இப்போ அதை வந்து கேள்வி வருது. அப்போது உள்நோக்கத்தோடு செய்கிறவங்களுக்கு தண்டனை கட்டாயம் இருக்கணும். நாம் வந்து இப்போ உள்ள சோஷியல் மீடியா உலகத்தில் வர்ற வீடியோவில் எல்லாருக்கும் நம்ம ஃபார்வர்ட் பண்ணுற வேலையை பண்ணுறோம். அப்போது நம்ம கவனமாக இருக்கணும். அது டீப் ஃபேக்காக இது ஒரிஜினலாக நமக்கு தெரியாமல் ஏதாவது பண்ணி பிரச்சனைக்குரியதாக இருந்து மற்றவங்களுடைய ப்ரைவசி. இப்போ வந்து இந்த சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சட்டம், அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறை தொழில்நுட்பத்தினுடைய சட்டம் ரெண்டாயிரத்தில் வந்தது. அதில் இந்த மாதிரி ஆழமான போலி வீடியோக்கள் பற்றி என்னென்னா, அந்த மாதிரி வீடியோ உருவாக்குறது, இல்லை டவுன்லோட் பண்ணுறது, டவுன்லோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறது, இல்லை டிரான்ஸ்மிட் யாருக்கா அனுப்புறது, மாஸ் மீடியாவில் அனுப்புறது, அது இதனால் ஒருவருடைய தனிப்பட்ட ப்ரைவசி, அவருடைய தனி உரிமை அது பாதிக்கிற மாதிரி பண்ணால் அது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட்டு உள்துறை மந்திரி அமித்ஷா அவர்களுடைய பேச்சுங்கிறது வந்து சமுதாயத்தில் குழப்பம் உண்டாகிற மாதிரி அரசியல் உள்நோக்கத்துக்காக செய்து அது மக்களுக்கு நம்ம நமக்கு வாழ்வாதாரத்தை கெடுத்துருவாங்களோன்னு நினைக்கிற மாதிரி செய்கிற தவறான செயல் அது. ஸோ அது வந்து உள்நோக்கம் ரொம்ப கொடுமையானது அது. ஸோ அதனுடைய விளைவுகள்ங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்குங்கிறதுனால தான் அதை உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அதை விசாரிக்கிறதுன்னெலாம் இறங்கி பண்ணாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஏடா கூடமாக இருக்கிற ஒரு வீடியோவை நீங்கள் நம்ம விவரம் இல்லாமல் ப அனுப்பிட்டு நாளைக்கு இது வந்து ஃபேக் வீடியோ தப்பாயிருச்சு, நீ ஏன் அனுப்புன, நம்மளையும் பிடிச்சி சிரமம் வரக்கூடாதுங்கிறதுனால நம்ம ஒரு இது தேவையில்லாமல் எதைனாலும் ஃபார்வர்ட் பண்ணுறதை தவிர்ப்பது நல்லது. அதுவும் பிரச்சனைக்குரியதாக தெரிஞ்ச நமக்கு இது நல்லது கெட்டதுன்னு தெரியாதா, நெருப்பு தொட்டால் சுடும் நமக்கு தெரியும். அது மாதிரி இது ஒருத்தவங்களை பற்றி அவலம் அவலட்சமாக அவலட்சணமாக அசிங்கமாக கேவலமாக சித்தரித்து ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அதை நம்ம மற்றவங்க அனுப்புறதை தவிர்க்கிறது நல்லது. இதே மாதிரி இந்த மாதிரி தவறான கான்ட்ரவர்ஷியல் பேச்சு அப்படி இல்லாத ஒன்றா இருக்கும் சந்தேகமாக இருக்குன்னா அது என்னென்னு பார்க்காம அவசரப்பட்டு அனுப்பாமல் இருக்கிறது ஒரு வழி. சரி, இது வந்து போலியானது தான். இந்த ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட ஆழமான போலி வீடியோ தான் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறோம் சில டிப்ஸு. ஒன்று வந்து அந்த முகங்கள், ஏன்னா இது வந்து ஒரு ஒரு அவருடைய ஒரிஜினல் வீடியோ ஃபோட்டோவை எடுத்து அவர் வேறு மாதிரி பேசுகிற மாதிரி முக ஆசையை கொண்டு வரக்கு பண்ணுறதுக்கு நிறையா வேலைகள் பண்ணணும் அந்த டூல்ஸ் வச்சு. ஸோ அதனால் முகத்தில் ஃப்ளாஷஸ் கொஞ்சம் அதிகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அது ஒரு ஃபஸ்ட், அதாவது முகத்தில் ஒளி ஒளி கீற்றுகள் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதை கவனி, மாறி மாறி வருதுன்னா ஒரே சீராக இல்லாமல் இருக்குன்னா அதை கவனிக்கணும். சரி, அதுல பார்க்க முடியலை. அவர் பேசுகிறவர் உங்களுக்கு தெரிஞ்சவர்னா அவருடைய பாடி லாங்குவேஜ், இவர் வந்து உடல் மொழி, இவர் பேசுனா இப்படி தான் கையாட்டிட்டு பேசுவார், தலையாட்டி அப்படி இருக்கிறதா, அதில் மாற்றம் இருக்குது. அவர் நிற்கிற போஸ்டருக்கும் பேசுகிற போஸ்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுண்ணா இதெல்லாம் ரொம்ப ஆழமாக கவனிச்சா தான் தெரியும். முக்கியமாக அவங்க பேசுகிறத உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உதடு அசைவுகள் நூற்றுக்கு நூறு பொருந்தாது, கொஞ்சமாவது வித்தியாசம் இருக்கும். அப்போ கண்டுபிடிச்சாங்க. அப்போ அது கட்டாயமாக போலி வீடியோ. அதை கொஞ்சம் நீங்கள் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா கண்டுபிடிச்சலாம். இது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று, இந்த டீப் ஃபேக் வீடியோ இப்போ உள்ள டெக்னாலஜி அளவில் அது கொஞ்சம் பெரிய வேலை. ஏன்னா அது டக்குன்னு எடுத்தாலும் மாற்றி எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால் பெரிய வீடியோவாக இருக்காது. அது வந்து சின்ன சின்ன வீடியோ, அது அது ஒரு கணிப்பு தான். அதுக்காக சின்ன வீடியோ எல்லாம் தப்பான வீடியோ நான் சொல்ல வரல. ஸோ இது போக டெக்னாலஜி யூஸ் பண்ணி பார்க்குறக்க நம்ம அது நம்ம பார்க்கணும். நம்ம அது டெக்னாலஜி இருந்தால் தான் இது ஒரிஜினலாக என்ன பார்க்கணும், அதை நம்ம பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் எதுக்கு நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த மாதிரி தவறான முறையில் நம்ம அனுப்புகிறோம் அப்படிங்கிறம்போது நம்மளும் அது கேள்விக்கு இடமாகும். நம்மகிட்ட உள்நோக்கம் இல்லை, தெரியாமல் அனுப்பிட்டோம்னா அதுக்கும் அதனால் பாதிப்பு ஏற்பட்டால் நமக்கு பிரச்சனை தான். அந்த வீடியோ அனுப்புனதுனால பாதிப்பு ஏற்பட்டால் நமக்கு பிரச்சனை தான். ஏன்னா அது வந்து அந்த சட்டம் வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்மிட் பண்ண அனுப்புனா மற்றவங்க பகிர்ந்துக்கிட்டு செய்துக்கிட்டு இருந்தால் மூணு வருஷம் வரைக்கும் ஜெயிலில் போடலாம்னு இருக்குது. ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் அபராதமும் போடலாம் சேர்த்து அதோட. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நெருக்கடியான சமாச்சாரங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. டெக்னாலஜி வரை நம்ம கவனமாக இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் இந்த இப்படி கொஞ்சம் வித்தியாசமாக ஏடாகூடமாக இருக்குது அப்படின்னாலே அதை வந்து அனுப்புறதை அவாய்ட் பண்ணி, இந்த நான் சொன்ன மாதிரி ஃப்ளாஷஸ் நிறையா வருதா, சின்ன வித்தியாசம் பேச்சுக்கும் அவருடைய முகபாவனைக்கும் வித்தியாசம் இருக்கா, உதடு அசைவுகள் எது வித்தியாசம் இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் டீப்பாக கவனிச்சிங்கன்னா அப்போ கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் டீப்பாக கவனிக்கணும். அப்போ ஃபேக்குன்னு தெரிஞ்சால் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லைன்னா டெலிட் பண்ணிட்டா தப்பிச்சு போயிடலாம், நம்ம ஆளை விட்டால் போதும்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, எவனும் தப்பு பண்ணுற தப்புக்கு நம்ம வர்ற வீடியோக்கள்லாம் நம்ம ஃபார்வர்ட் பண்ணி நாமும் வம்பில் மாட்டுவதை தவிர்க்கலாம் என்பது என் கருத்து. நன்றி, வணக்கம்.